ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம் அப்படின்னு தான் சொல்ல வரல. ஏன்னு கேட்டால், ஒரு தவறான ஒரு பதிவு அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து கிருஷ்ணாவை பற்றி வந்து எந்த விதமான தவறான பதிவும் வந்து நாங்கள் இது வரைக்கும் போடலை. உங்கள் எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ இப்போ கிருஷ்ணா போயிட்டு இத்தனை நாளைக்கும் நாங்கள் வந்து கிருஷ்ணாவுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் செய்த நன்மைகளை பற்றி நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரியா? இவ்வளோ தேவையில்லாமல் கதைக்கிற இடத்துங்கள்லேருந்து எவ்வளவோ என்னென்னவோ நிறைய பேர் என்னென்னமோ கேட்குறாங்க. அதெல்லாம் கேட்டும் கேட்காமலும் நாங்கள் வந்து கிருஷ்ணாவுக்காக கதைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த எங்கள் வீட்டு சேனலில் எங்கள் மாதிரி நிறைய பேர் கதைக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். நேற்று வந்த ஒரு வீடியோ, காலையிலேயே எழும்புனோடனேயே வந்த ஒரு வீடியோ, அந்த இதை வந்து நான் ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த வீடியோவை வந்து எனக்கு கொடுத்து இந்த மாதிரி கிருஷ்ணா வந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் வந்து நம்பலை. அதில் பாருங்கள், அந்த கிருஷ்ணாவிட்ட அம்மா வந்து கதைக்கிறாங்க. சரியா? அப்போ அதை வச்சு தான் நானே நம்பினேன் கிருஷ்ணா வந்துட்டார் அப்படின்னு சொல்லி. ஏன்னு கேட்டால் அம்மா வந்து அங்கிட்டு ஏசிக்கிட்டு இருக்காங்க. சரியா? நீங்கள் அந்த வீடியோவை நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். நான் ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதில் வந்து அம்மா வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதை வச்சு தான் நானே நம்பினேன் கிருஷ்ணா வந்து வந்துட்டார், சரி அப்போ இந்த வீடியோவை போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து போட்டேன். சரியா? கிருஷ்ணாவை வச்சு பணம் சம்பாதிக்கணும், கிருஷ்ணாவை வந்து நம்ம சேனல் பக்கம் திருப்பணும் ஆக்களை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லாம் எனக்கு இல்லை. சரியா? எனக்கு ஒரு 10 பேர் கிருஷ்ணாவை பற்றி நல்லதாக பேசுனாங்க அந்த அக்கா அப்படின்னு சொல்லி சொன்னால் எனக்கு போதும். சரியா? மற்றபடி கிருஷ்ணாவை வந்து கிருஷ்ணா வந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே எல்லாமே நம்ம சேனல் பக்கம் வந்துடுவாங்க அப்படிங்கிற சொல்லி நாங்கள் வந்து வீடியோ வந்து போடலை. சரியா? நேற்று நடந்தது வந்து இது தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடியோ கிளிப்பில் வந்து அம்மா வந்து பேசியிருந்தாங்க. பின்னுக்கு இருந்து அம்மா ஏசிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நானே நம்புனேன் கிருஷ்ணா வந்து வீட்டுக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணேன். நாங்கள் ஒன்றும் தவறாக போஸ்ட் பண்ணலையே. சரி, என்றைக்கோ கிருஷ்ணா வரப்போகிறாரு, இன்றைக்கி வந்துட்டு போகிறாரு. சரியா? ஏதோ அந்த திருஷ்டி சொல்லுவாங்க தானே, ஏதோ ஒரு திருஷ்டி வந்து நேற்று வந்து அவருக்கு என்னமோ ஒரு கெட்டது நடக்க இருந்த நேரத்தில் வந்து ஒரு நல்லதை வந்து நடத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லோரும் நினச்சிக்குவோம் அப்படின்னு நானும் நினச்சிக்கிறேன்.
என்னென்னு கேட்டால், இந்த மக்களை வந்து எங்கள் சேனல் பக்கம் திருப்ப வைக்கணும், எங்கள் வீட்டு வீடியோவை பார்க்க வைக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் இல்லை. இதில் வந்து நாங்கள் வந்தது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா ஒரு பொழுதுபோக்கு தான் நாங்கள் வந்து இங்கே வந்திருக்கோம். ஒரு நல்ல நபரை வந்து தவறாக பேசுகிற சமூகத்தில் நம்ம அவருக்கு எதிர்த்து குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் வந்து இதில் வந்து இருக்கிறோம். உங்களுக்கே தெரிய அவ்வளோ இது பேசுகிறாங்க. அது சின்ன பிள்ளை பேசுதா, பெரிய ஆள் பேசுதா, வயசு பொண்ணுங்க பேசுகிறாங்களா, யாருன்னே தெரியாது. நேற்று கூட கிருஷ்ணா வந்துட்டாருன்னு சொல்லி வீடியோ போட்டோன்னே அப்படி ஒரு தேவையில்லாத கமெண்ட்டு தான் அடிக்கிற அந்த உலகம். அதனால கிருஷ்ணாவை வச்சு நாங்கள் காசு சம்பாதிக்கணும், கிருஷ்ணாவை வச்சு நாங்கள் பொழப்பு நடத்தணும் அப்படிங்கிற இதெல்லாம் எங்களுக்கு இல்லை, சரியா? ஏதோ அவர் வந்து ஒரு சமூகத்தில் வந்து மக்கள் மனதை கவர்ந்து ஒரு நல்ல மனிதராக எங்களுக்கு வாழ்ந்திருக்காரு. அதனால தான் நாங்கள் வந்து அவருக்காக குரல் கொடுக்குறோம். ஓகேவா? அப்போ நேற்று வந்து கிருஷ்ணா வரலை அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த கமெண்ட் அடித்து கேட்கக்கில எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படி அப்படியே போயிட்டு ஒவ்வொரு யூடியூப் சேனலில் போயிட்டு பேச துவங்கிட்டாங்க. எப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி கிருஷ்ணா வரலை, இதை வந்து பொய் வதந்தி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து யூடியூப் சேனலில் போட்ட பிறகே தான் எனக்கே தெரியும் கிருஷ்ணா உண்மைக்குமே வரல போல். ஏன்னு கேட்டால் கிருஷ்ணாவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிற யூடியூப் சேனல் தான் அது. அவங்க போட்ட பிறகு தான் நான் கொஞ்சம் யோசித்தேன், ஓஹோ கிருஷ்ணா வரல போல், அப்போ நமக்கு இந்த தகவல் கிடைச்சது பொய் அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். அது இல்லாமல் கிருஷ்ணா விட்டு அண்ணா பார்த்துருப்பீங்க, அந்த அவங்களும் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி கிருஷ்ணா வரல அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு நாங்களும் யோசித்தோம். அந்த வீடியோவை வந்து டெலீட் பண்ண தான் நான் இருந்தேன். நம்ம ஒன்றும் அதில் தவறாக பேசலையே, கிருஷ்ணாவை பற்றி வந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னோம், மற்றபடி தவறாக பேசலையே. இப்போ அதனால தான் அந்த வீடியோவை வந்து வச்சுருக்கேன். மற்றபடி அவரை பற்றி தவறாக பேசி அப்படியெல்லாம் நம்ம வந்து இது வரைக்கும் எதுவும் செஞ்சதும் இல்லை, நாங்கள் இன்னுமே செய்ய போகிறதும் இல்லை. நீங்களே நேற்று பார்த்துருப்பீங்க, நான் சேனலில் பேசியிருந்தேன், இது தான் கடைசி வீடியோ, நாளையிலேருந்து வேறு வீடியோ தான் வரும் அப்படின்னு சொல்லி நான் பேசியிருந்தேன். அப்போ அதனால தான் நான் வந்து என்ன செய்யலை, இன்றைக்கி வேறு வீடியோ போடலை. இப்போ எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க என்னோடய வீடியோவை. நேற்று அப்படி ஒரு விஷயத்தை சொல்லிப்புட்டு என்ன இன்னும் வீடியோவை காணோம் அப்படின்னு சொல்லி. அப்போ அதனால நான் வந்து தேவையில்லாமல் போடவும் கிருஷ்ணாவை போடவும் இல்லை. கிருஷ்ணாவை பற்றி வந்த தகவலை நான் உங்கள்கிட்ட சொன்னேன். மற்றபடி கிருஷ்ணாவை வச்சு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் எனக்கு இல்லை. இவ்வளோ பேர் இப்போ எனக்கும் 3 பிள்ளைங்க இருக்காங்க. இருந்தும் இப்போ என்னென்னமோ கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் கேட்டு குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்னையும் பற்றி யோசிக்கணும், சரியா? ஓகே, இந்த வீடியோ வந்து இதுக்கானது தான்.
பாருங்கள். பார்த்துட்டு ஏதோ நீங்கள் வந்து நல்லதாக கமெண்ட் பண்ணாலும் சரி, கெட்டதாக கமெண்ட் பண்ணாலும் சரி, நாங்கள் வந்து கிருஷ்ணா ஒரு நாளும் விட்டு கொடுக்க போகிறதும் இல்லை. அவர் வந்து எங்கள் சேனலில் அவரை பார்க்குறவங்கள வந்து இப்படி சொன்னால் இந்த சேனல் பக்கம் வந்து எல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த சல்லி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து நாங்கள் வந்து வீடியோவும் போடலை. ஆனால் நேற்று நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க, கிருஷ்ணா வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார்னு சொல்லி நிறைய போட்டிருந்தாங்க. ஆனால் இதுவும் ஒருத்தவங்க கொடுத்த ஒரு தகவல் மூலியம் தான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவை வந்து போட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ஷார்ட் வீடியோவும் எட் பண்ணியிருக்கேன், போயிட்டு பாருங்கள். அதில் அம்மா கதைக்கிறாங்க, அதை வச்சு தான் நான் போட்டேன். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.